அண்ணே, நாட்டை விட்டு வெளியேறினார் பிரதமர், லண்டனில் தஞ்சமாம்.
என்னப்பா மர்க்கா சொல்லு.
நாட்டை விட்டு வெளியேறினார் பிரதமர், லண்டனில் தஞ்சமாம்.
ஆ,
போராட்டக்காரர்கள் கையில் நாடு.
ஒருவேளை அந்த விஜய் மல்லையா நீரவ் மோடி மாதிரி எதுவும் பேங்க்ல கடன் வாங்கிட்டாப்லையோ?
அந்த மாதிரி கிடையாது.
ஆ
போராட்டக்காரங்களுக்கு நடந்த போராட்டத்துல பிரதமர் அலுவலகத்தை வீடெல்லாம் சூறையாடிட்டு நாட்டை விட்டு அந்த அம்மா தப்பிச்சு போயிருச்சு.
ஆ சரி, என்னமோ காலங்காத்தாலே நல்ல செய்தி சொல்லியிருக்க, ஒரு சக்கரை பொங்கல் வச்சு கொண்டாடிடுவோமா?
நமக்கு எதுக்கு சக்கரை பொங்கல்?
என்னப்பா நல்ல செய்தி சொல்லியிருக்க, இந்திய பிரதமர் நாட்டை விட்டு போயிட்டாருங்கிற.
அவர் கிடையாதுங்க, அவர் சுற்றுலா போறதோட சரி.
அப்புறம் ஆ பக்கத்து நாட்டு பிரதமர்.
இது பக்கத்து நாட்டு பிரதமர், பங்களாதேஷோட பிரதமர்.
ஓ, பங்களாதேஷுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்களினுடைய.
அவங்களே தான்.
சரி, ரைட்டு, அதை தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். saattai வலையொலிஞர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி. ம் ஆ
அஞ்சலுக்கெல்லாம் முன்னாடி நேற்று எதுக்கு எண்டு கொடுக்கும்போது கரண்டை கட் பண்ணி விட்டு எண்டு கொடுத்தீங்க?
கரண்டை கட் பண்ணி விட்டு என்று கொடுத்தது நாங்கள் இல்லை, அது இயற்கை.
ஆ
நேற்று தமிழக பாஜக தலைவராக அடுத்து யார் வரப்போறா அப்படின்னு நானும் நம்ம அன்பும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ சரி.
பேசிக்கிட்டு இருக்கும்போது அடுத்த பாஜக தலைவராக இவங்க தான் வருவாங்க, தமிழக பாஜக மீண்டும் ஒளிரப் போகிறது, மின்ன போகிறது, வெளிச்சமாக போகுது அப்படின்னு சொன்னோம்.
ஆ,
உடனே கரண்ட் கட் ஆயிடுச்சு.
இது வந்து திமுகவோட சதி.
அப்படியெல்லாம் இல்லை, இயற்கைக்கே தெரிஞ்சிருக்கு இப்படிதான் எண்டு கொடுக்கும்
ஓ, இப்படித்தான் பாஜக அடுத்து வந்து ஒளிர போகிறது, மிளிர போகிறது, பிரகாசமாக போகிறது.
அப்படின்னு சொன்னா உடனே கரண்ட் கட் ஆயிடும், அந்த இடமே இருட்டாயிடும் அர்த்தம்.
இன்னைக்கு எதுவும் கட்டாயிராம.
ஆமா, அடுத்ததாக முதல் அஞ்சல் என்னப்பா?
முதல் அஞ்சல் வந்து பக்கத்து நாட்டு வங்காளதேசத்தோட பிரதமர் வந்து நாட்டை விட்டு வெளியிருக்காங்க, ஷேக் ஹசீனா அவர்கள்.
ம்
இந்தியாவில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அடுத்து லண்டன் போறாங்க அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்திருக்கு.
ம் ஆமாம், டெல்லியினுடைய இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க.
ஆமாம், மிலிட்ரியோட ஏர்போர்ட் ஒன்று.
எஸ், அங்கே வந்து தஞ்சம் அடைந்து தற்சமயம் அங்கேருந்து வேற ஒரு நாட்டுக்கு தப்பி போகிறதாகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு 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 வருஷமோ 2 வருஷத்துக்குள்ளேயே தான் இருக்கும் இலங்கையில் அந்த அது ஞாபகம் இருக்கு இல்லையா?
ஆமாம், இலங்கை. அங்கேயும் உங்கள் அப்பாவோட சிலையை உடைச்சாங்க, இங்கேயும் உங்கள் அப்பாவோட சிலையை உடைக்கிறாங்க.
ம் ம்
அந்த இலங்கையில வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த காரு கீரெல்லாம் பார்த்து அதை எடுத்துட்டு இங்கே போனால் இங்கே புறா மயிலெலாம் தூக்கிட்டு வந்தாங்க.
ஆ எஸ்,
ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லைங்கிற மாதிரி மாணவர்கள் போராட்டம் வந்து எப்பயுமே வெற்றிக்கு தான்.
ஆமாம். அது மட்டும்
அங்கேயும் போராடினது மாணவர்கள் தான், இங்கேயும் மாணவர்கள் தான்.
இல்லாமல் வந்துட்டு ஒரு நாட்டில் புரட்சி அப்படிங்கிறப்போ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அதிபருடைய மாளிகை, அந்த அரண்மனை அல்லது அதிபருடைய அலுவலகங்கள் அதெல்லாம் என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்த்துருக்கோம்.
ம்.
அது இலங்கையிலேயாக இருக்கட்டும், வங்காளதேசத்துலையாக இருக்கட்டும்.
அதாவது உயர்ந்த உயர்ந்த அதிகாரம் பொருந்தியவங்களுக்கே இதோட நிலைமை இதுன்னா, ஒண்ணுமே இல்லாதவங்க வந்து இந்த புரட்சியில எப்படி இது பண்ண முடியும்?
ஒரு சிலர் நேரத்தெல்லாம் போடுறாங்க, அன்னைக்கு இலங்கை, இன்னைக்கு வங்காளதேசம், அடுத்து அங்கதான் அப்படின்னு.
அங்க நாங்க எதையும் மீன் பண்ணல. அடுத்து எங்கேயோ அவங்க எங்கேயோ கை காட்டுறாங்க.
நாங்க எதையும் மீன் பண்ணல, அவங்க அதை சொல்றானுங்க. அன்னைக்கு வந்து டான் ஆல்வின் அவருடைய சேனநாயகாவுடைய சிலை, அதற்கு பிறகு நேற்று வந்து முஜிபுர் ரஹ்மானுடைய சிலை, அடுத்து அந்த சிலை தான் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமா, அடுத்து யாரு சிலை,
நாங்க சொல்லலை, நாங்க சொல்லவே இல்லை.
யாரு என்ன எது நாங்க சொல்லல, யாரும் சொல்லல, யாரும் எங்களுக்கும் தெரியாது.
அந்த சிலையை உடைக்க போறோம்னு அவங்க பிளான் பண்ணிட்டாங்கப்பா, நாங்க சொல்ல. ஸோ இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் ஷேக் ஹசீனா அவர்கள் வெளியே போனதுக்கான காரணம் என்ன?
ஆமா, வெளியே போன காரணம்னா மாணவர்கள் போராட்டத்துல வந்து ஃபர்ஸ்ட் அலுவலகத்துக்குள்ள போனாங்க. பிரதமர் அலுவலகத்துல போயிட்டு அப்படியே பிரதமரோட அதிகாரப்பூர்வ வீட்டுக்குள்ளேயும் போய் சூறையாட ஆரம்பிச்சோன்னே முதல் நாள் நைட்டு இந்த அம்மா வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க பதவியை.
ம்
பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்புனோடனே அந்த நாட்டோட தளபதி வந்து ராணுவ ஆட்சி வந்து வந்துருச்சு.
ம்.
அடுத்து வந்து இடைக்கால ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அடுத்து எதிர்கட்சிகளோ மற்ற கட்சிகளோ வந்து வாங்க, ஆட்சிக்கு வாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போதைக்கு வந்து குடியரசுத் தலைவரோட ஆட்சி, ராணுவ ஆட்சி வந்து நடந்துகிட்டு இருக்கு.
எஸ். அதில் வந்துட்டு அந்த அதிபர், அதாவது வங்கதேச அதிபரினுடைய பேர் வந்து முஜிபுர் அப்படின்ற மாதிரி, முஜாபுதீன் அப்படின்ற மாதிரி வரும்.
ஆமாம்
அவர் ஒருத்தர். அப்புறமா வந்து இந்த இராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமான் அப்படிங்கிறவர், அவர் தான் தற்சமயம் வந்து இராணுவம் ஆட்சியை கைப்பற்றி இடைக்கால அரசு அமைத்திருக்கிறது அப்படிங்கிறத மட்டும்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா இடைக்காலத்துக்கு ஒரு அரசு தேவை எல்லா இடத்துலையுமே இருக்கிறது தான்.
ஆமாம். அதே மாதிரி அவங்க சொல்லும்போது சொல்றாரு, மாணவர் போராட்டத்துக்கு வந்து தீர்வு நாங்கள் வந்து எட்டி கொடுக்குறோம், மாணவர்களுக்கு வந்து உயிரிழந்தவர்களுக்கான நீதி நாங்கள் வந்து வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
எஸ். ஆமாம். என்னன்னா வங்கதேசத்தில் இடஒதுக்கீடு சார்ந்து தான் அந்த பிரச்சனை எழுந்திருக்கு.
ஆமாம்
அதில் ஏற்கனவே 1970களில் வங்கதேசத்தினுடைய விடுதலைக்காக உயிர் நீத்த அந்த விடுதலை வீரர்களுடைய வாரிசுகள், அவங்களுக்கு 30 விழுக்காடு இடஒதுக்கீடு.
ஆமாம், வாரிசுகள்.
அதையும் தாண்டி சில பிற்படுத்தப்பட்ட மக்கள், பெண்களுக்கு ஒரு 10 10 விழுக்காடுன்னு 50 விழுக்காடுக்கு மேலே இடஒதுக்கீடு இருந்துச்சு. அது வந்து கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் போராட அந்த இடஒதுக்கீடு 7 விழுக்காடாக குறைக்கப்பட்டுச்சு.
ஆமாம், திரும்ப வந்து இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே இதை நாங்கள் முன்ன மாதிரி நாங்கள் கொண்டு வருவோம், கூட்டி கொடுப்போம் அப்படின்னு சொன்னோடனே போராட்டம் வந்து பெருமளவில் வெடிச்சு 90 பேர் வந்து இறந்துருக்காங்க, காவலர்கள் உட்பட போராட்டக்காரர்கள்.
ம். எஸ். இல்லை, அது அந்த 70 அந்த 50 விழுக்காடை 7 விழுக்காடாக குறைச்சதுனால பிரச்சனை ஓஞ்சிரும்னு தான் நம்மளாம் நினச்சோம், நம்மளே பேசணும் அதெல்லாம்.
ஆமாம் ஆமாம், பேசியிருந்தோம்.
அதற்கு பிறகு இந்த மாதிரி பிரச்சனை வரும், அவங்க நாட்டை விட்டு வெளியேற சூழ்நிலாம் ஏற்படும் நம்ம நினைக்கவே இல்லை.
நினச்சில போராட்டம் அந்த காலத்தில் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
முடிஞ்ச மாதிரி தான் எங்களுக்கும் தோணுச்சு.
அடுத்த ஒரு 2 வாரத்தில் வந்து இவ்வளோ பெரிய போராட்டம் எடுத்து நாட்டோட பிரதமரே வெளியே தப்பிச்சு போய் இராணுவ ஆட்சி வந்தது புரட்சியாளர்களுக்கு வாழ்த்துக்கள் தான்.
எஸ். ஆனால் அன்னைக்கு 200, இன்னைக்கு ஒரு 98, ஆக மொத்தம் ஒரு 300 கிட்டத்தட்ட நம்பர் வந்துருச்சு.
ஆமாம்
ஸோ இது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு விஷயம். மற்றபடி இந்த வன்முறையோ கலவரங்களோ வந்து இல்லை எந்த நாட்டிலையுமே வந்து எனக்கு மகிழ்ச்சியை தராது.
ஆமாம்
மற்றபடி வங்கதேசம் அமைதி நிலைக்கு திரும்பணும், 17 கோடி மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரம் காக்கப்படணும். நம்ம ஐயா மோடி அவர்கள் வேற ஒரு மீட்டிங் போட்டிருக்காப்புல.
ஆமாம், மோடி அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காங்க.
ஆமாம், கேபினெட் மீட்டிங் ஆன் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு வங்கதேசத்தில் எந்த இருக்கக்கூடிய தமிழர்கள் இந்தியர்கள் யாருக்கும் இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு,
ஓ, இந்தியர்கள் தமிழர்கள், வங்கதேசத்துக்கு கிடையாது.
வங்கதேசத்தில் உள்ளவங்களுக்கு சேர்த்தான். அதனால வந்து
ஆனால் வங்கதேசம் உருவானதுக்கு காரணம் இந்தியா, இந்திரா காந்தி அம்மா அவர்கள்.
ஆமாம். ம்.
தொடர்ந்து வங்கதேசத்துக்கும் நமக்கான நட்பு உணர்வு வந்து கூடிட்டு தான் இருக்கு.
ம்.
இந்த பிரச்சனையை எப்படி கையாள போகிறோம், யார் பக்கம் நிற்க போகிறோம், பிரதமர் பக்கமா மக்கள் பக்கமா, அடுக்கடுக்கான கேள்விகள் இருக்கு.
ம்.
என்ன சொல்றாங்கன்னு தெரியல.
இதில் ஒன்று என்னென்னா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவி அவங்களும் ஒரு பெண் தான்.
ம்.
அவங்க ஏற்கனவே வந்து சிறையில் இருந்தாங்க.
ஆ, அடுத்து பிரதமர் ஆக்கிறதுக்கா?
அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்களாம். ஆமாம், அதிபர் வந்து ரிலீஸ் பண்ண சொல்லி ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாராம். ஸோ அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் தான் அடுத்த பிரதமர் ஆவாங்களா அப்படின்றது தெரில, கொஷின் மார்க்காக இருக்குது.
ம்.
எப்படி ரணில் விக்ரமசிங்கேவும் இன்னும் இன்ன பிற இதர்களும் வந்து அந்த பதவியெல்லாம் அடைஞ்சாங்களோ அந்த மாதிரி.
ஆமாம். ஆனால் அடுத்த அஞ்சலி ஒரு காட்டமான அஞ்சலி, காரசாரமான அஞ்சலி.
ம். காட்டமான அஞ்சல் காரசாரம் கண்டனமா?
கண்டனம்லாம் கிடையாது.
ஆ
நீங்கள் தமிழகத்தில் உங்க பட்ஜெட்டில் பேர் இல்லை, தமிழகத்தில் பட்ஜெட்டுக்கு நிதி கொடுக்கலன்னு பேசுறீங்கல்ல, 15,000 கோடி நான் வாங்கி தரேன்.
சொன்னோம்.
அதாவது தமிழ்நாட்டை மூணா பிரிங்க, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் 15,000 கோடி, மொத்தம் 45,000 கோடி நான் வாங்கி தரேன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டை மூணா பிரிச்சா
ஆமா, தமிழ்நாட்டை மூணா பிரிச்சா ஒவ்வொரு இதுக்கும் 15,000 கோடி, மொத்தம் 45,000 கோடி வாங்கி தரேன்னு இருக்காரு.
என்னமோ பாகப்பிரிவினை பண்றதுக்கு வந்த பஞ்சாயத்துக்கார மாதிரி அப்பா வீட்டு சொத்தை பிரிச்சு கொடுக்குற மாதிரி பேசிட்டு இருக்க.
ஏங்க பேசுன தமிழ்நாட்டுக்காரர் இருக்குங்க.
தமிழ்நாட்டுக்காரரா இருக்கட்டும், யார் பேசுனா?
பாஜகவோட துணைத் தலைவர் ராமலிங்கம் ஐயர் அவர்தான்,
கேபி ராமலிங்கம், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர், ஒரு தடவை திமுக இருந்து போனவர், அப்படிதான் பேசுவார்.
அவரே தான், அவரே தான், அவரே தான். தமிழ்நாட்டை மூணா பிரிச்சா 45 நல்ல டீலிங்கா இருக்கு.
திமுக இருந்து போனவர் அப்படிதான் பேசுவார். வெறும் இல்லை, 30 கோடி ரூபாய், வெறும் 30 கோடி ஓவா. அந்த 30 கோடி ரூபாயை இந்திரா காந்தி கொடுக்கலன்னு நான் மதுவிலக்கை ரத்து செய்து மதுவை கொண்டு வரேன்னு ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்னார்.
ஆ,
இன்னைக்கு அந்த மதுவினுடைய மார்க்கெட்டு, இந்த மதுவினால அரசு கிடைக்கக்கூடிய வருவாய் எவ்வளவு?
அது 25,000 கோடி தாண்டி போயிட்டு இருக்கு.
50,000 கோடியை தாண்டிருச்சு.
அது வேறயா?
50,000 கோடி. அதாவது 30 கோடி ரூபாயில் ஆரம்பிச்சது இன்னைக்கு எவ்வளோ போயிருக்கு? 50,000 கோடி.
50,000 கோடி.
அப்போ அதாவது தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டே எவ்வளோன்னா 3 லட்சம் கோடி, 3.5 லட்சம் கோடி தான் வரும்.
ம்.
அதில் கிட்டத்தட்ட 5ல் அல்லது 6ல் ஒரு பங்கு இந்த மதுவினால் கிடைக்கக்கூடிய வருவாய். அந்த மாதிரி நான் 15,000 கோடி ரூபாய்க்காக நீங்கள் மாநிலத்தை பிரிச்சுக்கோங்க. நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இந்த மாநில அந்த மக்களவை தொகுதிகள் இருக்குல்ல, அந்த மறுசீரமைப்புக்கு நான் எக்ஸ்ட்ரா 10 தொகுதி வாங்கி தரேன், இதை உங்களுடைய பிரதிநிதித்துவத்தை இன்னும் கூட்டிக்கலாம் அப்படின்னு பேசினா அதில் ஒரு நியாயம் இருக்குது.
ஆமா.
இதில் வந்து
இது பிளான் என்னன்னா, மூணா பிரிச்சு அங்கிட்டு ஒருத்தர், இங்கிட்டு ஒருத்தர், இங்கிட்டு ஒருத்தர், அப்படியே மூணு இதுக்கு மூணு முதலமைச்சர் போட்டு அப்படியே பாஜக கண்ட்ரோல்ல கொண்டு வரலாம்னு நினைக்காங்க.
பாஜக கண்ட்ரோலில்.
ஆமா.
சரி, மூணாக பிரிக்கிறீங்கன்றீங்கல்ல, மூணா என்னென்ன நாள்லாம் பிரிப்பீங்க?
ஆமா. அது என்னன்னு தெரியல.
சரி,
தெற்குல வந்து நம்ம நயினார் நாகேந்திரன், அப்படி வடக்குல போனா வானதி அக்கா, அப்படி இங்கிட்டு போனா நம்ம ஹெச்ராஜ் அண்ணா இருக்காரு.
சிஎம்.
அப்படியே மூணு பேத்துக்கு மூணு இது கொடுத்து அண்ணாமலை அமெரிக்கா அனுப்புற பிளான்.
ஓகே, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, மூணாக பிரிக்கணுங்கிறீங்க.
ஆமா, மூணா பிரிச்சிரும்.
என்ன சொல்கிறீங்க? மூணாக பிரிக்கணும். மாநிலத்தில் இல்லை நாட்டையே பிரிச்சிடணுங்கிறீங்களா?
மாநிலத்தங்காங்க.
பார்த்தீங்களா, நாட்டை பிரிக்கிறதுல உங்களுக்கு வந்து அது
நாட்டு வந்து ஒன்றுபட்ட, நாங்க பரந்த இந்தியா நோக்கி போயிட்டு இருக்கோம்.
அதான் நாட்டை பிரிக்கணும்னு சொன்னால் அது வந்து பிரிவினைவாதம். மாநிலத்தை பிரிக்கணும்னு சொன்னால்
ஒற்றுமை. ஆனா அடுத்து ஒரு அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, இது சிரிக்கவா என்ன சொன்னனே தெரில.
ம் ம்
பல பேர் பலாயிரம் கோடி வாங்கிட்டு நாடு நாடா சுத்துறாங்க.
இந்த விஜய் மல்லையா, மோடி, ஓகே, ம்
அந்த மாதிரி தான் சில பேர் வாங்கிட்டு 5 10 வாங்கிட்டு அங்கங்க சுத்துறாங்க.
ஆமாம்,
ஒருத்தர் ஒரு 50 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு 20 வருஷமா நாடு முழுக்க சுத்தி இருக்காரு. ஐயா நான் செத்து போயிட்டேன்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரம்மா வந்து கோர்ட்ல என் வீட்டுக்காரர் செத்து போயிட்டாரு, அதனால எனக்கு வந்து இந்த கடன்லாம் கட்ட முடியாம பேசியிருக்காங்க.
ம் ம் ஓ,
இதை பார்த்தா என்ன தோணுது உங்களுக்கு?
ஆக்சுவலாக அவர் பேர் முதல்ல சொல்லுவோம், சலபதி ராவ் அப்படிங்கிற ஒரு நபர்.
சலபதி ராவ்.
அவர் வந்து 2002 ஆந்திராவில் உள்ள ஒரு பேங்க்கில் அங்கே வந்துட்டு ஒரு கடன் வாங்குறாப்புல.
ஆமா,
ஒரு 50 லட்சம் வாங்கியிருப்பாரா?
50 லட்சம் தான் வாங்கியிருக்காரு.
ஓகே. போலி சான்றிதழ்களை, போலி வருமான சான்றிதழ்களை வைத்து அந்த பணத்தை வாங்குறாரு.
ஆமா.
வாங்கியதற்கு பிறகு இந்த மாதிரி வந்து என்னால் கடனை கட்ட முடியலை அப்படின்னும் அது இல்லை, போலி சான்றிதழ் வச்சு வாங்கினாருன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
அது ஒரு மோசடி. அதற்கு பிறகு இப்படி பணம் வாங்கியிருக்கிறாருன்னொன்னே அது ஒரு பிரச்சனையாக மாறுது. அதன் அடிப்படையில் இவரை தேட ஆரம்பிக்கிறாங்க. இவர் ஒரு எலக்ட்ரானிக் கடன்லாம் வச்சிருக்காரு இல்லையா?
ம். ஆமா, எலக்ட்ரானிக் கடை அந்த 50 லட்சத்தை அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு.
ஆமாம். தலைவர் வந்து அதுக்கப்புறமா தலைமறை ஆயிட்டாப்ல.
தலைமறைவு. செத்து போயிட்டாருங்க.
தலைமறை ஆயிட்டாரு 2011.
செத்து போயிட்டாருன்னு நீதிமன்றம் வந்து ஆணை கொடுத்துருக்காரு, செத்து போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், 2011 என்னுடைய கணவர் வந்து ஒரு 7 வருஷமாக ஆளை காணோம், அவர் இறந்துட்டாருன்னு அறிவிச்சிருங்க.
அதனால
சட்டப்படி இப்படி ஒரு இது இருக்குது, ப்ரொவிஷன் இருக்குது, அதனால அப்படி அறிவிச்சிட்டாங்க.
ஆமா, சட்டம் இருக்கு.
அறிவிச்சதுக்கு பிறகு தலைவர் இங்கே தான் இருந்திருக்காப்புல.
சிங்கம் ஆன் the back அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், எங்கே இருந்திருக்கிறாருன்னா பல ஊர்களை சுற்றி எங்கெல்லாம் இருந்திருக்காரு?
ஃபர்ஸ்ட் உத்தரப்பிரதேசத்துல வேற பேர்ல இருந்திருக்காரு, வினித் குமார் அப்படிங்கிற பேர்ல.
ஓகே.
அப்புறம் நம்ம ஊர் பக்கம் திருநெல்வேலி பக்கம் இருந்திருக்காரு.
ம் ம் ஆ அதாவது இந்த என்னது மூக்குத்தி அம்மன் படத்தில் வந்துட்டு குடும்ப சுமைகள் தாங்க முடியாமல் ஒருத்தர் போய், ஆமாம், சாமியார் மடத்தில் போய் அவர் சாமிகள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு அந்த மாதிரியா மாறிட்டார் போல.
கடைசி அவரை பிடிக்கும் போது எப்படி இருந்திருக்காரு தெரியுமா? சாமியாரா இருந்திருக்காரு. சாமியார் ஆயிடுவார்ல. ஆமா,
அவர் பேர் என்னப்பா?
அவர் பேரை கேட்டா கலவரம் ஆயிப்போம்.
ம் என்ன அப்படிப்பட்ட பேரா?
ஆமா, சாமிகள் பேர் எப்பயுமே அப்படித்தானே இருக்கும். இவர் வச்ச பேர் என்ன தெரியுமா?
சரி. ம்
சுவாமி விதித்மானந்தா தீர்த்தா. இதுதான் அதுதான் அவர் பேர்.
விதித்மானந்த தீர்த்தா. பா, சுவாமிகள் கண்ணத்தை போட்டுக்கூடா, தெய்வ குத்தம் ஆயிரும்ல.
கன்னத்துல போட்டுக்கிட்டேன், ஐயோ
இப்படிப்பட்ட சுவாமிகளாக வாழ்ந்தவர் வந்து அவர் வாங்கின கடன்களை, அவர் வாங்கின அந்த பணத்தெல்லாம் வந்து நீங்கள் அவருடைய உண்டியலில் போட்ட காணிக்கையா மறந்துடணும்.
நினைச்சு மறந்துருங்க.
அப்படிலாம் வந்து கேட்கப்படாது, அதெல்லாம் கொச்சப்படுத்துகிற மாதிரியே இல்லை. அப்புறம் அவர் பண்ணதுல மோசடிலாம் கிடையாது, அவர் இறைவனுக்காக வாங்கியிருக்கிறார், இறைவன்ட்டே அர்ப்பணிச்சிருப்பாரு.
வாங்கியிருக்காரு. ஆனா அடுத்த அஞ்சலி அப்படியே கலைஞர் ஐயா பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ம் ம் ம்
அடுக்கு மொழி எடுக்கு வசனம் அப்படியே நேற்று ஸ்டாலின் பிச்சிட்டாரு பிரஸ் மீட்ல.
இப்படி என்ன பேசினாரு? இந்த மேடைகளில் பேசின மாதிரி பொன்மானே பூந்தேனே.
அந்த மாதிரி வந்து அது வந்து வைரமுத்தன் பீட் பண்ண இடம், இது வந்து ஐயா கலைஞரை பீட் பண்ண இடம்.
ஓகே சரி, அப்படி என்னதான் பேசினாரு?
ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதல்வர் ஆக்குற வாய்ப்பு இருக்கான்னு கேட்டோன்னே, வலுத்திருக்கிறது இன்னும் பழுக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் பழுத்திருக்கு ஆனால் பழுக்கலை, பாத்ரூமில் வலிக்கிட்டு ஆனால் விழலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம், அந்த மாதிரி இல்லை, அதாவது கோரிக்கைகள் வலுத்திருக்கிறது அதனால வந்து பழுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்க தவிர பழுத்து இல்லை இன்னும்.
சார், அமைச்சரவை மாற்றத்தில்.
சரி, இப்போ என்னன்னா இந்த உள்ள ஒருத்தர் இருக்கார் இல்லையா ஐயா ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள், அவர் வந்து ஒரு முறை கலைஞர் அவர்களை பேட்டி எடுக்க போனாராம்.
ஆமா, அவரே தான். ம்
பேட்டி எடுக்க போன போது வரிசையாக நிறைய பேருடைய படம் இருந்ததாம்.
ம்
அடுத்து கலைஞர் அவர்களுடைய படத்துக்கு அடுத்து ஸ்டாலினுடைய படம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவர் இன்டெரக்டாக கேட்டாராம்.
ஆமா,
அதுக்கு இல்லை இல்லை அதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக கலைஞர் அவர்கள் சொன்னாராம்.
ரைட்டு
அது காரணம் என்ன அப்படின்னா, கருணாநிதி அவர்களுக்கு வந்து நம்ம பையனை கொண்டு வந்துட்டோம், ஆனால் மக்கள் ஏற்றுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு பக்குவம் இருந்துச்சு.
அப்படிங்கிற ஒரு இது
ஆனால் இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து உதயநிதி அவர்களை திணிச்சாச்சு.
திணிச்சாச்சு.
முதல்ல எம்எல்ஏ ஆக்கணும், அதுக்கு முன்னாடி இளைஞர் செயலாளர் ஆக்கணும், இப்போ அமைச்சராகவும் ஆக்கியாச்சு.
அமைச்சர்
இதுக்கு அடுத்து துணை முதலமைச்சர், அடுத்து முதலமைச்சர், ஆமாம், அடுத்து செயல் தலைவர், தலைவர்.
அவ்வளோ டைரக்டா அப்படியே ரைட்டு.
அதாவது ஐயா வந்து படிக்கட்டுகளை அமைச்சிட்டாப்புல. முதல்ல ஸ்டாலின் அவர்கள் தான் ஏறி இருக்காரு, அடுத்து ஏறா ஃபாஸ்ட்டாக ஏறி இருந்தோம்ல.
ஆமா, வேகமா போகணும்ல.
அதனால வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்து படிக்கட்டுகள் அமைஞ்சிருக்கு. சரிப்பா, இந்த வழுத்திருக்கு பழுத்திருக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியல.
சரி,
அண்ணன் உதயநிதி அவர்கள் அடுத்து கலை உலக வாரிசு, அரசியல் வாரிசு, அவர் அடுத்து துணை முதலமைச்சர் ஆவாரா மாட்டாரா?
வலுத்திருக்கிறது ஆனால் பழுக்கவில்லை.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.